இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒரு டாலர் டிரில்லியன் அந்நிய நேரடி முதலீட்டு சாதனை. முழுமையான தகவல். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியா உலகளாவிய பொருளாதார வரலாற்றில் ஒரு முக்கிய சாதனையை படைத்துள்ளது. அந்நிய நேரடி முதலீடுகள் எஃப்டிஐ மொத்தம் ஒரு டாலர் டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவை எட்டியுள்ளது. உலக நாடுகளில் முதலீட்டாளர்களுக்கு மிக பாதுகாப்பான மற்றும் முன்னணி இடமாக இந்தியா தன்னை நிலைநிறுத்தியுள்ளது. பத்து ஆண்டுகளில் உருவான வரலாறு. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கத்தின் கீழ் இந்தியா பொருளாதார முன்னேற்றத்தில் பல்வேறு வகையான முயற்சிகளை மேற்கொண்டு உலக பொருளாதாரத்தில் தனக்கான இடத்தை உருவாக்கியுள்ளது. குறிப்பிடத்தக்க மாற்றங்கள். மேக் இன் இந்தியா திட்டம் உற்பத்தியை ஊக்குவிக்கவும் இந்தியாவை உற்பத்தி மையமாக மாற்றவும் நோக்கமுடைய திட்டமாக இது அமைகிறது. பிஎல்ஐ உற்பத்தியுடன் கூடிய ஊக்கத்தொகை முக்கிய துறைகளில் உற்பத்தியாளர்களுக்கு ஊக்கங்கள் வழங்கி அவர்கள் முதலீடு செய்யும் ஆர்வத்தை பெருக்கியுள்ளது. மூலதன வரி மாற்றங்கள், ஏஞ்சல் வரி நீக்கம், வெளிநாட்டு நிறுவனங்களுக்கான கார்ப்பரேட் வரி விகிதங்கள் குறைப்பு முதலியவை முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை பெருகச் செய்துள்ளது. கணிசமான வளர்ச்சி. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரையிலான பத்தாண்டுகளில் ஈர்க்கப்பட்ட அந்நிய முதலீட்டைக் காட்டிலும் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை நூற்று பத்தொன்பது சதவீதம் அதிகம் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளன. கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் இந்தியா அறுநூற்று அறுபத்தேழு பில்லியன் டாலர் அளவிலான முதலீடுகளை ஈர்த்துள்ளது. அந்நிய முதலீட்டாளர்களின் நம்பிக்கை அதிகரித்த காரணங்கள். நேரடி மாற்றங்களின் தாக்கம், முதலீட்டு முறையில் சீர்திருத்தங்கள். பெரும்பாலான துறைகளில் நூறு சதவீதம் அந்நிய நேரடி முதலீடுகளை எஃப்டிஐ தானாகவே அனுமதிக்கின்றது. தொலைத்தொடர்பு, ஊடகம், காப்பீடு போன்ற சில துறைகள் மட்டும் முன் அனுமதிக்கு பின் இழைக்கப்பட்டன. பொருளாதார பாரம்பரியம். முதலீடுகளுக்கான பாதுகாப்பு சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. தனியார் நிறுவனங்களின் பங்களிப்பு மற்றும் மாநில அரசுகளின் முதலீட்டு உற்சாக திட்டங்கள் மூலமாக இந்தியா முதலீட்டாளர்களுக்கு மிகச் சாதகமான இடமாக மாறியுள்ளது. அறிமுக திட்டங்கள். மெகா எக்ஸ்பிரஸ் எக்ஸ்போர்ட், பயிற்சி வாய்ப்புகள் மற்றும் மேட் இன் இந்தியா போன்ற திட்டங்கள் இந்தியாவின் உற்பத்தி திறனை மடங்காக உயர்த்தியுள்ளது. அந்நிய முதலீட்டில் நாடுகளின் பங்களிப்பு. முக்கிய நாடுகள். மொரீஷியஸ் நூற்று எழுபத்தேழு பில்லியன் டாலர் இந்தியாவுக்கு முதலீடுகளை வழங்கிய மிகப்பெரிய நாடாக திகழ்கிறது. சிங்கப்பூர் நூற்று அறுபத்தேழு பில்லியன் டாலர். பொருளாதார மையமாக இந்தியாவுடன் பல துறைகளில் அடுத்தடுத்த ஒப்பந்தங்களை மேற்கொண்டு வருகிறது. அமெரிக்கா அறுபத்தேழு பில்லியன் டாலர். தொழில்நுட்பத் துறைகளில் பெரும்பான்மையான முதலீடுகளை மேற்கொண்டுள்ளது. நெதர்லாந்து ஏழு சதவீதம் பங்கு, ஜப்பான் ஆறு சதவீதம் பங்கு, இங்கிலாந்து ஐந்து சதவீதம் பங்கு, ஜெர்மனி சைப்ரஸ் மூன்று சதவீதம் பங்கு.
அந்நிய முதலீட்டில் மையமாக உள்ள துறைகள். பெரும்பாலான முதலீடுகள் வரும் முக்கிய துறைகள்: சேவைத்துறை, கணினி மென்பொருள் மற்றும் வன்பொருள், தொலைத்தொடர்பு, வர்த்தகம், கட்டுமான மேம்பாடு, ஆட்டோமொபைல், மருந்துகள் மற்றும் ரசாயனங்கள். இந்தியாவில் கடந்த பத்தாண்டுகளில் இந்த துறைகளில் மட்டுமே அறுபத்தொன்பது சதவீதம் முதல் எழுபது சதவீதம் முதலீடுகள் வந்துள்ளன. தடை செய்யப்பட்ட துறைகள்: சீட் நிறுவனங்கள், லாட்டரிகள், சூதாட்டம், ரியல் எஸ்டேட், புகையிலை உற்பத்தி. பெரிய பொருளாதாரமாக இந்தியாவின் வளர்ச்சி. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி இரண்டு டாலர் டிரில்லியனாக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவின் ஜிடிபி மூன்று டாலர் எண்பத்தொன்பது சென்ட் டிரில்லியனாக உயர்ந்துள்ளது. இது உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் பாதையை சுட்டிக்காட்டுகிறது. ஒரு டாலர் டிரில்லியன் எட்டிய சாதனை. வினாடிக்கு ஒரு டாலர் அளவாக முதலீடுகளை கணக்கிடும் போது ஒரு டாலர் டிரில்லியன் எட்ட முப்பத்தோராயிரத்து எழுநூற்று ஒன்பது ஆண்டுகள் ஆகும். ஆனால் இந்தியா இதை பத்து ஆண்டுகளில் செய்து முடித்துள்ளது. முதலீட்டு சூழ்நிலையின் உலகளாவிய தாக்கம். வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் பார்வையில் இந்தியா பொருளாதாரத்தில் நம்பகமான வளர்ச்சி, பொது அரசியல் நிலைத்தன்மை, பரந்த அடிப்படையிலான முதலீட்டு வாய்ப்புகள், தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் பின்தங்கிய மாநிலங்களின் முன்னேற்றம். அண்மைய புவிசார் மாற்றங்களில் இந்தியாவின் நிலை. உலகளாவிய பொருளாதார விளிம்புகளில் இந்தியா ஒரு முக்கிய வீரராக விளங்குகிறது. அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆசிய நாடுகள் இந்தியாவின் வளர்ச்சியை ஏற்கும் வகையில் முதலீடு செய்து வருகின்றன. முடிவுகள். இந்தியாவின் ஒரு டாலர் டிரில்லியன் அந்நிய முதலீடு சாதனை அதன் பொருளாதாரத்தின் வலிமையை பிரதிபலிக்கிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி, கடந்த கால நிதி சீர்திருத்தங்கள், உற்சாகமான கொள்கைகள் ஆகியவை இந்தியாவின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு அடிப்படை அமைத்துள்ளன. இந்தியாவின் குறிக்கோள் ஐந்து டிரில்லியன் பொருளாதாரத்திற்கான கனவை நிறைவேற்றுதல், மேலும் முதலீட்டுகளை ஈர்த்து உலகில் தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதாரத்தில் மையமாக திகழ்தல். இந்த சாதனை இந்தியாவுக்கு ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்கியுள்ளது. இந்தியா உலக பொருளாதாரத்தின் மையத்தில் இருக்கிறது என்பதை இது நிரூபிக்கிறது. ஒன்று டிரில்லியன் அமெரிக்க டாலர் அந்நிய நேரடி முதலீடு எஃப்டிஐ இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இந்தியாவின் முக்கிய சாதனை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசு ஒன்று டிரில்லியன் அமெரிக்க டாலருக்கு சமமான அந்நிய நேரடி முதலீட்டு எஃப்டிஐ இலக்கை அடைந்தது என்ற தகவல் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில் மிகப்பெரிய மைல்கல்லாக அமைந்துள்ளது. இந்த சாதனையின் முக்கிய அம்சங்கள்: பொருளாதார மேம்பாடு. இந்தியா தற்போது உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக திகழ்கிறது.
ஒன்று டிரில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடுகளை ஈர்ப்பது அதன் தொழில் சூழலின் சீர்திருத்தங்களுக்கும் வளர்ச்சிக்கும் ஒரு சிறந்த ஆதாரமாகும். முதலீட்டு அடிப்படை காரணிகள். தொழில்துறை மேம்பாடு. இந்திய அரசின் மேக் இன் இந்தியா மற்றும் புரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ் பிஎல்ஐ திட்டங்கள் உலகளாவிய முதலீட்டாளர்களை ஈர்க்கும். அளவளாவிய முதலீடு, தகவல் தொழில்நுட்பம், சுகாதாரம், சுத்தமான எரிசக்தி, தளவாடங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு போன்ற துறைகளில் அதிக முதலீடுகள். முதலீட்டு சீர்திருத்தங்கள், அதிவேக அனுமதி நடைமுறைகள் மற்றும் மாநில அளவிலான முதலீட்டு முறைமைகள். உலகில் முதலிடத்திற்கே. எஃப்டிஐ வருகையில் இந்தியா அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு பிறகு முதலிட நாடாக உயர்ந்துள்ளது. மோடி அரசின் பங்குகள். தொழில் நட்பு கொள்கைகள். மோடி அரசு ஊழல் ஒழிப்பு மற்றும் எளிய நிதி திட்டங்களை கொண்டு வந்து உலகளாவிய முதலீட்டாளர்களுக்கு நம்பகத்தன்மையை வழங்கியது. உள்கட்டமைப்பு மேம்பாடு. பிரம்மாண்ட திட்டங்கள் பாரத்மாலா, சாகர்மாலா, ரயில்வே, பன்னாட்டு விமான நிலையங்கள் ஆகியவை முதலீடுகளை ஈர்க்க முக்கியமான பங்களிப்பை அளித்தன. உலகளாவிய பங்கேற்பு. மோடி பல சர்வதேச சந்திப்புகளில் பங்கு பெற்று இந்தியாவின் முதலீட்டு திறமைகளை உலகுக்கு விளக்கினார். G twenty, Davos economic forum போன்றவை. முதலீட்டின் விளைவுகள். தொழில் முனைவோர் வளர்ச்சி. சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கும் பல வாய்ப்புகளை உருவாக்கியது. வேலை வாய்ப்புகள். தொழில்துறை மற்றும் சேவை துறைகளில் கோடிக்கணக்கான வேலைகள் உருவானது. சிறந்த வாழ்க்கை தரம். அடிப்படை வசதிகளின் மேம்பாடு, பசுமை ஆற்றல் ஆதாரம், மேலும் சுத்தமான நகர்ப்புற அமைப்புகள். தொடர்ந்து வளர்ச்சி. இந்தியாவின் ஜிடிபி வீதத்தை எட்டுக்கு மேல் உயர்த்த உதவியது. இந்த சாதனை பிரதமர் மோடியின் ஆட்சியில் இந்தியாவின் உலகளாவிய நிலையை உறுதிப்படுத்தி நாட்டின் பொருளாதார சக்தியை மிகுந்த உச்சி அடையச் செய்துள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.